வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற மாதிரி. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. ஒரு டீசல் வேரியண்ட்டு, அஞ்சு wheel alloy wheel sir. Outlook இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். ஹெட்லைட்லாம் பாருங்கள், ஆல்ட்ரு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வர ஹெட்லைட்லாம் போட்டு ஆல்ட்ரு பண்ணி அலாய் வீல்லாம் போட்டு சூப்பராக வச்சுங்கிறார் கஸ்டமரு. இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் சார். இன்டீரியர் அவுட்லுக்கு நல்லாயிருக்கும். மியூசிக் சிஸ்டத்தோடு இருக்குது. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணல, வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பாலிஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் சார். அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். எங்கேயுமே அந்த கிராச்சஸோ டென்ட்டோ எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கு. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் டுவெண்ட்டி ஏடபிள்யூ அறுபத்தாறு நாற்பத்தாறு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரரூபா கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி சார், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் எண்பத்தி மூணாயிரரூபாய்க்கு கொடுத்துடலாம். இன்றைக்கி மட்டுமே ஒரு ஏழு எட்டு வண்டி வந்துக்குது சார். ஒரு ஒரு வண்டியை நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். ஃபோர்டு ஃபிகோலி ஆஸ்பியர் ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட் வந்துக்குது பாருங்கள். வண்டி ஒரு சூப்பரான வண்டி, அலாய் வீல்லாம் போட்டு வந்துக்குது. அதே மாதிரி எஸ்எஸ் ஃபோர் கேட்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் வேரியண்ட்டு இந்த வண்டி வந்துக்குது. டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று குவாட்ரா ஜெட் வந்துக்குது. ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்துக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். ஐ டென்னு கேட்டிங்க, ஐ டென் ஒன்று வந்துக்குது, அதுவும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லோ ப்ரைஸில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, இண்டிகா வந்துக்குது. வெறும் எண்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி.